ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் பதினைந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் பரம்பொருளை நம்பிக்கையுடன் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வேண்டிய அருளை செய்கிறான் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மாதவர் எல்லாம் மாதேவன் பிரான் என்பர், நாதம் அது ஆக அறியப்படும் நந்தி. பேதம் செய்யாதே பிரான் என்று கைத்தொழில் ஆதியும் அன்னறி ஆகி நின்றானே. மாதவரெல்லாம் மாதேவ பிரான் என்பர். மாபெரும் தவத்தை செய்தவர்களெல்லாம் தேவதேவன், தேவத்தின் தலைவன் என வணங்கப்படுபவன் யாரெனில் நாதம் அது ஆக அறியப்படும் நந்தி. ஓசை ஒலி வடிவாக என்றும் அறியப்படுவனாகிய நந்தியம்பெருமான். பேதம் செய்யாதே பிரான் என்று கைத்தொழில், அவனா இவனா என்று வேறுபடுத்தி பார்க்கும் மனவிகாரம் இல்லாமல் இவனே கடவுள், இவனே பரம்பொருள் என்று நாம் கைகூப்பி வணங்கிவிட்டால் ஆதியும் அன்னறி ஆகி நின்றானே. மூல முதல்வனாகிய பரம்பொருளான சிவபெருமான் அவர்களுக்கு அருளும் தலைவனாகவும் இருப்பான் என்று தெளிவுபட கூறுகிறார். இதைத்தான் திருமூலர் மாதவர் எல்லாம் மாதேவன் பிரான் என்பர், நாதம் அது ஆக அறியப்படும் நந்தி, பேதம் செய்யாதே பிரான் என்று கைத்தொழில் ஆதியும் அந்நெறி ஆகி நின்றானே. மாபெரும் தவத்தை செய்தவர்களெல்லாம் நாம் தேவதேவன் என்று போற்றப்படுபவர்கள். அவர்களுக்கான தலைவன் என்று வணங்கப்படுபவர் யானெனில் ஓசை ஒலி வடிவானவன் என்று அறியப்படுவனாகிய நந்தியம்பெருமாள். இவனா அவனா என்று வேறுபடுத்தி பார்க்கும் மக மனவிகாரம் இல்லாமல் அந்த பரம்பொருளே கடவுள், அவனே எல்லாம் என்று கைகூப்பி வணங்கிவிட்டால் மூல முதல்வனாகிய பரம்பொருளும் அவர்களுக்கு அருளும் தலைவனாகவும் இருப்பான் என்று நம்மை எப்பொழுதும் நம்பிக்கையுடன் கடவுளை கை தொழுது வணங்க வேண்டும் என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.